வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு தாரக மந்திரம் இருக்கும்னு சொன்னால் அது வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை, கந்தனுண்டு கவலை இல்லை. இந்த வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய அத்தனை துன்பங்களையும் களைந்து 12 கையால் ஒரு பக்தனை அள்ளி அணைத்து முத்தமிட்டு வான்னு சொல்லி கட்டி அணைக்கக்கூடிய ஒரு கடவுள் இந்த உலகத்தில் இருப்பார்னு சொன்னால் அது அனுதினமும் நம்மை காக்கக்கூடிய திருச்செந்தில் ஆண்டவன் மட்டும்தான். இன்னைக்கும் அந்த திருச்செந்தூர் ஆண்டவனுடைய மகிமையும் அவன் ஆலயத்தில் நடந்த பல அற்புதங்களையும் நம்ம பற்றி பேச போகிறோம். இதை பார்க்கறதுக்கு முன்னாடி உங்கள் எல்லாத்துக்கும் ஒரு சந்தேகம் வரும். சார், நீங்கள் எல்லா வீடியோலையும் தலையெழுத்து மாறும்னு சொல்கிறீங்க, திருச்செந்தூர் போகணும்னு சொல்கிறீங்க. நான் திருச்செந்தூரெல்லாம் போயிட்டு வந்துட்டேன் சார், நான் பூஜையெல்லாம் பண்ணிட்டேன், எனக்கு இன்னும் வாழ்க்கை மாறலையே, இன்னமும் என்னுடைய கஷ்டம் நீடிச்சு கொண்டே இருக்கே, இதுக்கு என்ன சார் காரணம் அப்படின்னா அதுக்கு நம்மளுடைய சைவ சித்தாந்தம் பதில் சொல்லுதுங்க. என்னென்னா, நம்மளுடைய வாழ்க்கை உருவானது எல்லாத்துக்கும் தெரியும் ஒரு வார்த்தை, கர்ம வினைன்னு சொல்லுவாங்க. அதாவது வள்ளுவர் சொல்றார், ஊழின்